வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல தகவல்கள், நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய தினம் பிரதமை திதி, திதியை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். பிரதமை திதியில என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது?
அதாவது பிரதமை திதியை நிறைய பேர் வந்து பாட்டிமை அப்படின்வாங்க. பாட்டிமையில் செஞ்சால் அலைச்சல், பாட்டிமையில் செஞ்சால் ரொம்ப தூரம் பிரயாணப்பட்டால் அலைச்சல், செலவு, விரயம்லாம் சொல்லி நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லுவாங்க. திதி என்றால் என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சு, திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பதினைந்து திதியில் வளர்பிறை பதினைந்து, தேய்பிறை பதினைந்து. இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள கால அளவுகள் தான் வந்து திதி என்று சொல்கிறோம். திதியை பிடித்தவர்கள் வெற்றி அடைந்ததன் ரகசியம். எப்படி திதியை பிடித்தார்கள்? விதியை மதியால் வெல்ல முடியுமா? முடியவே முடியாது. அப்ப விதியை மதியால் வெல்லலாம் என்று முன்னோர்கள் சொல்றது தவறா? இல்லையே, தவறு கிடையாது. நாம் புரிந்து கொண்ட அர்த்தம் தான் தவறு. அதாவது பழமொழிகளை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். என்ன சொல்லுவாங்க நம்ம ஆட்கள்? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, மனிதனுக்கு ஒரு சொல்லுன்னு. தவறு. நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, சுவடுன்னா காலோடைய பாதம். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு மாடு ரோட்டில் நடந்து போச்சுன்னா அதோடைய கால் தடம் ஆழமாக பதியும். அதே மாதிரி தான் இந்த பழமொழிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விதியை மதியால் வெல்லலாம் என்பது சரிதான். அதில் இருக்கக்கூடிய நுணுக்கம் என்ன தெரியுமா? விதியை மதியவனால் வெல்லலாம். மதியவன்னா யாரு? மதின்னா சந்திரன். மதியவன் என்றால் மதியை திருமணம் செய்து கொண்டவன். அப்போ சூரியன். மதியை என்றால் சந்திரன், மதியவன் என்றால் சந்திரனுக்குரியவன் என சொல்லக்கூடிய சூரியன். அப்பொழுது சூரியனை பிடித்தால் நீங்க ஜாதகத்தில் வெற்றி அடையலாம். அனைத்து லக்னக்காரர்கள், அனைத்து ராசிக்காரர்கள் யாராக இருப்பினும் நீங்கள் ஒரு தமிழ் மாதத்திலே பிறந்திருப்பீங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை அப்படின்னு மாசி, பங்குனின்னு பிறந்திருப்பீங்க. இந்த பன்னெண்டு கட்டத்தில் தான் சூரியன் இருக்க போறாரு. வேற எங்கேயும் சூரியன் இருக்கிறதுக்கு ஒன்றுனா வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்போது ஒரு சைடு என்ன சொல்கிறோம்? திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். ஒரு சைடு என்ற என்ன சொல்கிறோம்? விதியை மதியால் வெல்லலாம். இது ரெண்டுமே உண்மைதான். உங்களுக்கு எது வேணும் அப்படின்னா, முதல்ல திதியை பிடித்து வெற்றி அடையக்கூடிய வழியை சொல்லி முடிகிறேன். அதுக்கப்புறம் விதியை மதியவனால் எப்படி வெற்றி அடையலாம்னு சொல்கிறேன். இது ரொம்ப சுவாரஸ்யமானது, ரொம்ப ஆழமான கருத்துடையது, மிகவும் பயனுள்ள ஒரு தகவலாக நான் இதை பார்க்குறேன். இது வரைக்கும் இந்த விஷயத்தை இதில் நான் ஷேர் பண்ணதில்லை. இதை நீங்கள் புத்தகத்தில் படித்தோ வேறு எதனா நூல்களின் வாயிலாகவோ தெரிந்துக்க முடியுமானா தெரிந்துக்க முடியாது. இது முழுக்க முழுக்க ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தின் மூலியமாக மிகப்பெரிய அளவில் இதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி நாங்கள் ஆன்சர் எடுத்திருக்கோம்.
ஆனால் திதி தெரிஞ்சிருக்கும், திதிக்குண்டான கடவுள்கள் சில பேருக்கு தெரிந்திருந்தாலும் விதியை மதியால் எப்படி வெல்வது என்ற ரகசியத்தை சொல்ல போகிறேன். இப்போ உங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த பதினைந்து திதிகளை திதியை வைத்து எப்படி விதியை வெல்வது என்பதை நாம் பார்ப்போம். இந்த ஒரு தொடர், நீண்ட தொடர் முடிந்த பிறகு, பதினைந்து திதி முடிந்த பிறகு மறுபடியும் இன்னொரு தொடர்ச்சியான தகவலில் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்றத பார்ப்போம். முதலில் திதி என்றால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள டிகிரியை கணக்கில் வைத்து பதினைந்து திதிகள் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். இப்போ பிரதமை திதியில ஒருத்தர் பிறக்கிறீங்க. பிரதமை அப்படின்னு ஒரு திதி இருக்கு. அது எப்போ வரும்? அமாவாசை முடிந்த உடனே பிறக்கக்கூடிய ஒரு திதி, பௌர்ணமி முடிந்த உடனே பிறக்கக்கூடிய ஒரு திதி. அதாவது சூரியனும் சந்திரனும் நூற்றி ஐம்பது டிகிரியில் பார்த்துக்கிறாங்கன்னா பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் நெருக்கமாக க்ளோஸாக இருக்காங்கன்னா அமாவாசை அப்படின்னு ஒரு சில கணக்கு நம்மளுக்கு இருக்குது. சரி, இப்போ இந்த பிரதமை திதியில் ஒருவர் பிறப்பெடுக்கிறார் என்றால் அவருக்கு மகரம் என்ற ராசியும் துலாம் என்ற ராசியும் திதி சூன்யமாகுவது அன்னைக்கு இந்த ஜோதிடம் படித்தவர்களுக்கு, ஜோதிட மாணவர்களுக்கு தெரியும். அந்த இடத்த மட்டும் என்ன, திதி சூன்ய ராசிகள் சுக்கிரனும் சனியும் திதி சூன்யாதிபதிகள் ஆகிவிடுவாங்க. யாரெல்லாம் பிரதமை திதியில் பிறந்திருக்கிறீர்களோ நீங்கள் லக்னம் ராசி என்ற ஜோதிட நுணுக்கங்களை அப்புறம் பார்ப்போம். பொதுவாக ஒரு ஜோ ஒரு வீடியோவை பார்க்குறீங்கன்னா பொதுவாக முதல்ல மேலோட்டமாக ஒரு சில விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் லக்ன வரிசையாக நம்ம சொல்லலாம். இப்போது இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் ஒரு பலனை நம்ம சொல்லிடலாம். ஒருவர் பிரதம திதியில் பிறந்திருக்கிறார். வளர்பிறை தேய்பிறை என்பது இரண்டாவது பட்சம். ஒருத்தர் பிரதம திதியில பிறந்துட்டார். அவருக்கு துலாம் என்ற இடமும் மகரம் என்ற இடமும் திதி சூன்யாபதி திதி சூன்யமா மாறிடுது. அப்போ ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் திதி சூன்யமாவதால் இந்த ஜாதகருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில், கூட்டாளிகள் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், காமம் சார்ந்த விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய சறுக்கல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இளம் வயதில் ஓடி ஜெயிக்கக்கூடிய இவர் முதுமையிலே தான் ஜெயிக்க முடியும். பிரதம திதியா நீங்க லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதுலையும் பிஸ்னஸ் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கிறதுலையும் உங்களுக்கு இருக்கிற சிக்கல் நிச்சயமா வெளியே சொல்லி மாளாது. அந்த திதி சூன்யம் அடைந்த துலாம்லேயோ அந்த திதி சூன்யம் அடைந்த மகரத்தையோ நீங்கள் சரி செய்தால் மட்டும்தான் அந்த இடத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா நடக்கும். ஒருவர் பிரதம திதியிலே பிறந்து மேஷ லக்னத்திலே ஒருத்தர் ஜனித்து விட்டால் அவருக்கு லைஃப் பார்ட்னரை, தவறான லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுத்துருவார். ஏன்? ஏழாம் இடம் திதி சூன்யம், நல்லது கெட்டதை சரியாக தீர்வு செய்ய முடியாத இடத்திலே போய் மாட்டிப்பார்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது அவங்களுக்கு வேலை செய்யும். சரியான தொழிலை கைவிட்டு விட்டு தவறான தொழிலையே செய்து கொண்டிருப்பார். அந்த தொழிலிலிருந்து வெளியே வர்றதுக்கு அவரால் முடியாது. வந்தால் அவர் வாழ்க்கை மாறிடும். ஆனால் அந்த திதி சூன்யாதிபதி என்ன பண்ணுன்னா மகரமாகிய பத்தாம் இடம் அவரை மேலும் மேலும் முடக்கி கொண்டே இருக்கும். இதுக்குண்டான கோவில் வழிபாடு என்பதை நாம் நிச்சயமாக சொல்கிறோம், அது வேறு விஷயம். இதிலே இன்னும் பல கட்ட விஷயங்கள் இருக்குது இந்த திதி சூன்யத்திலே. இது வந்து மேலோட்ட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சொல்லிடுறோம். ஒருவர் ரிஷப லக்னத்தில் பிறக்கிறார். இந்த பிரதம திதியில் ஒருத்தர் பிறந்துட்டாரு. சரி, தப்பா? தப்பு கிடையாது. ரிஷப லக்னத்தில் பிறந்துட்டாரு, ஓகே, என்ன நடக்கும்? இவங்களுக்கு எப்பொழுதுமே சத்துருக்கள் உண்டு, எப்பொழுதுமே கடன் உண்டு, எப்பொழுதுமே நோய் உண்டு. இந்த மூணுத்துல எதனா ஒன்று இந்த ஜாதகர் அனுபவிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நீங்கள் பிரதம திதியில் பிறந்தவராக இருந்தால் ஒன்று உடல் ஆரோக்கியம் கையை வைக்கும். ஏன்? துலாம் என்பது திதி சூன்யாதிபதியாக மாறுகிறார், மகரம் என்பது திதி சூன்யமாயிருது. அப்போ மகரமும் துலாமும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஐம்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு இந்த வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறாங்க? துலாம் லக்னத்திலே பிறந்து மகர லக்னத்திலே துலாம் லக்னத்திலே திதி சூன்யத்தை பார்க்கக்கூடிய இந்த ரிஷப லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் எதிரியில் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும் தான் விதி, வேற வழியே கிடையாது. தீர்வு கடைசியாக சொல்ல போகிறோம். பிரதமை திதியிலே பிறந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு புத்திர பாக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவது, மூத்த குழந்தையோடைய லைஃப் டிஸ்டர்ப் ஆவது, பூர்வ புண்ணியத்தில் இருந்தால் வாழ்க்கை வளர்ச்சி அடையாது. காரணம் ஐந்தாம் வீடு திதி சூன்யம், குலதெய்வத்துடைய அனுகிரகம் குறைவாக இருப்பது, எட்டாம் இடம் திதி சூன்யம், சேவிங்ஸ் எல்லாம் கரைந்து போவது, மறைத்து வைத்த பொருள் வீணா போவது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். கடக லக்னத்திலே பிறந்து பிரதமை திதியிலே பிறந்திருந்தால் நான்காம் இடம் திதி சூன்யம், ஏழாம் இடம் திதி சூன்யம். அம்மா வீட்டு சொத்து வராது, வீட்டுக்காருக்கு சொத்து வராது, வண்டி வாங்க முடியாது, உடல்நலம் ஆரோக்கிய குறைபாடு, உணவுல குறைபாடு, பிரஸ்ட் கேன்சர் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். என்ன சார் நெகட்டிவாக பேசுகிறீங்கன்னு? நெகட்டிவ்ல இருக்கிற பாசிட்டிவை பார்க்கணும் நீங்கள். இதுக்கு பின்னாடி தீர்வு சொல்ல போகிறோம். சிம்ம லக்னத்திலே பிறந்து பிரதமை திதியிலே பிறந்திருந்தால் துலாம் என்பது மூன்றாம் இடமும் மகரம் என்பது ஆறாம் இடம். மூணு ஆறு கம்யூனிகேஷனே பிரச்சனை. மெயில் அனுப்ப சொன்னால் வேற ஒரு கம்பெனி அனுப்பிச்சிடுவாங்க, வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. பணம் போட சொன்னால் வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்ருவாங்க. ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர், பண பரிவர்த்தனையில் பிரச்சனை, பேச்சிலே பிரச்சனை, கம்யூனிகேஷனில் பிரச்சனை. மாமனாருக்கும் இவருக்கும் ஆகவே ஆகாது. பிரதமை திதியில் பிறந்து சிம்ம லக்னமா மாமனார் தான் அவனுக்கு எதிரி.
வேறு ஆப்ஷனே கிடையாது. இது இறைவனால் வகுக்கப்பட்ட ஒரு நியதி. இதுக்கு பரிகாரம் என்பது நம்ம பின்னாடி சொல்ல போகிறோம். கன்னி லக்னத்தில் பிறந்து பிரதம திதியில் பிறந்தா ரெண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும் திதி சூன்யம், வருமானம் தடை, குடும்ப தடை, மனைவிக்கு உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அப் அண்ட் டவுன்ஸ் வந்துகிட்டே இருக்கும், மூத்த குழந்தையோட லைஃப் டிஸ்டர்ப் ஆகும், அடிக்கடிக்கு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கும், சூன்யம் செய்து வச்சுட்டாங்களான்னு திங்கிங் வரும். இன்றையிலிருந்து எல்லாரும் உங்களுடைய திதியை தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை பார்க்குறவங்களா அது வளர்பிறை தேய்பிறை என்பதெல்லாம் செகண்டரி. பிரதமை திதியா அப்படின்னு பார்க்கணும். துலாம் லக்னத்தில் பிறந்து பிரதம திதியாக இருந்ததுன்னா லக்னமே திதி சூன்யம், வாழ்க்கையே இருண்ட வாழ்க்கை, எதை நோக்கி போகிறோம்னே தெரியாது. வடிவேல் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி நம்ம எதை நோக்கி போகிறோமே தெரியாத போகிறோமேன்ற மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்படுவீங்க. நாலாம் இடம் திதி சூன்யம் ஆயிடும். வண்டி வாகனங்கள், பழுதடைந்த வாகனங்களை வைத்துக்கொண்டு சீர் செய்ய முடிவதற்கே ஒரு கஷ்டமாக இருக்கும். விருச்சக லக்னமாக இருந்து பிரதமை திதி என்றால் மகரமும் துலாமும் திதி சூன்யம், மூணும் பன்னெண்டும் திதி சூன்யம். பன்னெண்டு என்றால் என்ன? சேவிங்ஸ், அதாவது வந்து லைஃப் செட்டில்மெண்ட். மூன்றுனா முயற்சி ஸ்தானம். இது ரெண்டு, இந்த ரெண்டுத்தையும் இவங்க ஓவர் கம் பண்ணி மேலே வந்தால் தான் ஜெயிக்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது பன்னெண்டாம் இடம். அது திதி சூன்யம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? சம்பாதிக்கிறதெல்லாம் அழிச்சிருவாங்க. சேர்த்து வைக்கணுன்ற எண்ணம் வராது. இவங்க சேர்த்து வச்சா தான் ஜெயிக்க முடியும். தனுச லக்னத்துக்கு திதி சூன்யம் ரெண்டு பதினொன்றுக்குரியவன் திதி சூன்யம் ஆயிடுறான். ரெண்டுன்னா வருமானம், பதினொன்றுனா லாபம். வருமானம் லாபமாக மாறுமானா மாறாது. வாங்கி போடுற இடத்த போன ரேட்டுக்கே விற்றுருவாங்க. தனுசு லக்னமாக பிறந்து பிரதமை திதியில் இருந்தால் வாங்குற லேண்டு ரேட் ஏறாது. மகர லக்னத்துக்கு லக்னமே திதி சூன்யம், பத்தாம் இடம் திதி சூன்யம், தொழிலில் பிரச்சனை. கும்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் திதி சூன்யம், தந்தை மூலியம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்காது, இஷ்ட தெய்வம் கை கொடுக்காது. மீன லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் திதி சூன்யம், எட்டு பன்னெண்டு ரெண்டுமே திதி சூன்யம். மீன லக்னத்தில் பிறந்த பிரதமை திதியில் ஒருத்தர் இருக்காருன்னா ரொம்ப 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 வாழ்க்கையில் அடிபட்டு நொந்து நூலாய் தான் அவங்க மேலே வரணும். இதுக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரதமைன்ற ஒரு திதிக்கு கடவுள் யாருன்னா பிரம்மா தான். படைப்பு தொழிலை செய்யும் இந்த பிரம்மா தான் இந்த திதி கடவுளாக நம்ம பார்க்குறோம். இந்த பிரம்மாவை வழிபட வேண்டும். வளர்பிறை என்றால் நீங்கள் பிறந்தது வளர்பிறையாக இருந்தால், வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதியாக இருந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஒன்று திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுகனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் பிரம்மாவுக்கு போகலாம். இல்லைன்னா திருவக்கரை, மயிலம் பக்கத்தில் திருவக்கரையில் வக்ரகாளி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை போய் பார்க்கலாம். தப்பே இல்லை, ஃபஸ்ட் கிளாஸான இடம், பெரிய மாற்றத்தை அனுபவிப்பீர்கள். வளர்பிறை பிரதமையாக இருந்தால் திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை போய் பாருங்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்மாவை போய் பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே. சார் நான் பிரதம திதி சார், மேஷ லக்னம் சார், கல்யாணமே ஆகலையா, போய் திருப்பட்டூரில் பிரம்மாவை பாரு. இல்லைன்னா திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோயிலில் இருக்க பிரம்மா சிவனை போய் பாருங்கள். பிரதமை திதிக்கு மிகப்பெரிய விமோச்சனத்தை கொடுப்பார்கள். தேய்பிறை திதி என்றால் நிச்சயமாக நீங்கள் பட்டீஸ்வரம் துர்க்கையை போய் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும். இதை நிச்சயமாக சாட்சாத்தமாக நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த ப்ரூஃபை நான் உண்மையிலே வந்து வெற்றி அடைந்தவங்கள் முன்னாடியே வந்து நான் வந்து ப்ரூஃப் பண்ண முடியும் என்னால். வளர்பிறையா தேய்பிறையான்னு பார்த்துக்குங்க. வளர்பிறை தேய்பிறைக்கும் சொல்லியிருக்கேன். வளர்பிறை என்றால் திருச்சி அல்லது திருவக்கரையில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும், திருவக்கரையில் சிவன் பிரம்மா ரூபத்தில் இருப்பார். பிரம்மாவே இருப்பது வந்து திருப்பட்டூரில். தேய்பிறையாக இருந்தால் பட்டீஸ்வரம் துர்க்கையை போய் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீர்கள். திதிசூனியத்துடைய தாக்கம் கம்மியாகும் பொழுது அந்த பாவத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவரும் இந்த ஆலயத்துக்கு சென்று வெற்றி அடைந்து விட்டு இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள் நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். பலருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி ஆன்மீக பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.